இலங்கை நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற ஒரு கேள்விக்குறி. இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எழுபது ரூபா, மூவாயிரத்தி அறநூறுவா.
முந்நூற்றி
ஒவ்வொரு ஒரு பொருளாக எடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு விலையாக வந்து காட்ட போகிறோம். இந்த பிளாஸ்டிக் பாத்திரம் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே.
ம்
கூட்டி கொண்டு போவோம்.
இந்த கப் ஏன் வாங்கினீங்க?
இந்த கப்பா, இந்த இந்த கப் ஜூஸ் குடிக்கடா.
ஏன் வாங்கினீங்க? ஏ
சத்தியமா சொல்றேன், இவ்வளோத்துக்கு சேர்த்து தான் இந்த அளவு வில் வந்திருக்கு மக்களே.
இவ்வளோ தான்
ஏன்னா வந்து எங்கட நாட்டில் எங்கட ஊர்ல இருக்கிறாங்களுக்கே வந்து கூடுதலான விலைவாசிகள் வந்து தெரியாம இருக்கு.
தெரியாது.
இப்போ கிட்டத்தட்ட சாப்பாட்டுக்கு மட்டுமே அறுபது எழுபதாயிரம் வந்து உழைக்க வேண்டி இருக்கு.
ஆ
இந்த இந்த கப் மக்க அப்ப இந்த இது ஜூஸ் குடிக்கிறடா.
இது ஜூஸ் குடிக்கிறேன் எல்லாம் சரியா? உண்மை சொல்லுங்க, ஏன் இந்த கப் வாங்கினீங்க? இது அதுக்கு போடுங்க, எதுக்கு போடுங்க.
தடி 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 அதுக்கு
வாடா உள்ள வாடா, உள்ள வாடா.
மற்றது இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு எங்கட நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கு, எந்த பாதாளத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்றதுக்கான ஒரு உதாரணமாக தான் ராசாத்தி ராசாத்தி ராசாத்திக்கு சம்பவம் நடந்துட்டு.
யோசிச்சிருப்பீங்க. சம்மா செய்துட்டாங்களா யாரோ.
இவங்க என்ன சாமானம் வேண்டினாங்களா, இல்லை சாமானம் வேண்டாம கொஞ்சம் சாமானம் வேண்டிட்டு காசு ஆட்டையை போட்டுட்டாங்களா? கடிடா இந்த எலும்பை கடிச்சு கொண்டு வந்தவன் வீடியோ ஆன் பண்ணினோன்னு நடிப்பை பாருங்க. அவர் அப்படி யோசிக்க மாட்டார். ஏண்டா அவர் எங்களை வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறார், யோசிக்கிற ஆளும் இல்லை. மருந்து வகை, பழ வகை, மரக்கறி வகை, உணவு வகை சகலத்திலேயும் இருக்குது.
எல்லாம் எல்லாம் எல்லாத்துலேயும் ஊழல்
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இன்றைக்கு என்னத்தை பற்றி கேட்க போகிறோம்னு எல்லாம் தலைப்பிலையும் பார்த்துருப்பீங்க, தமிழ்லையும் பார்த்துருப்பீங்க. அதோட எல்லாரும் கேட்குற கேள்வி, ராசாத்திக்கு என்ன நடந்தது, நேசமணிக்கு என்ன நடந்தது பொர்றா எல்லாரும் நலமா
எல்லாம் உங்களுக்கு வேறு தான் இருக்கு. ராசாத்தியும் நல்லா தான் இருக்கு, நேசமணியும் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கிறேன். இங்கே பேர் அவன் வளர்ந்து ஒவ்வொரு காலம் தூக்கி தூக்கி இப்போ தூக்க சரியான வெயிட்டாக இருக்கிறான் பொடியன்.
பாருங்க நேசமணி செய்கிற வேலைகளை.
நல்ல குண்டார என்ன குளப்படி. இல்லை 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 இங்கே ஹாய் சொல்லிவிடு.
முதல் நாத்து வீடியோவில் ஒரு தூக்கி வச்சிருந்தா பேசாமல் அப்பா அது மாதிரி மூஞ்சி வச்சிருந்தா இப்போ வர்ற வாட்டை பாருங்க.
அதான் அப்புறம் ஹாய் சொல்லிவிடு. அங்கே கணக்க பேருக்கு ஹாய் சொல்லிவிடு. உன்னோட ஃபேன்ஸ் கணக்க பேர் பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஹாய், this is Nesamani. வளர்ந்துடான், வளர்ந்து கொண்டு வரான். ஷர்ட்டையும் கூடுது. ஒரு செருப்பு விட்டு வைக்கிறான் இல்லை, கரண்ட் அந்த வயர்கள் சார்ஜர்கள் விட்டு வைக்கிறான் இல்லை.
ஒன்றே பத்தா கோயில் காய்ச்சல் கா காலை கடிக்கிறான், இந்த கடிக்கிறான்,
அதுதான் தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு வந்து கடிச்சு ரத்தம் பெற எனக்கும் கடிக்கிறான்.
ரத்தமே வந்துட்டுது.
ஜீன்ஸை விடுறான் இல்லை, சரம் கட்டி கொண்டு வந்தால் விடுறான் இல்லை, எல்லாத்தையும் கடிக்கிறான்.
என்னடா நேசமணி நீ
கடிப்பியா நீ? ஒரு என்னன்னு சொல்றது, வளர மட்டும் அந்த பல்லு வந்து இதாகும். ஆனால் எலும்பு போட்டாலும் எலும்பையும் கடிக்கிறார், ஆக்களையும் கடிக்கிறார். சரியோ? அப்போ போ போ கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு அடி கொடுக்க தான் வேணும்.
டேஞ்சரஸ் கலவு.
என்ன அடி கொடுக்க தான் வேணும்.
நல்ல காது நேசமணிக்கு என்ன
போல ஆள் நல்லா விளையாடி கொண்டிருப்பார். பக்கத்து வீட்டுக்கு ஒரு நான் ரெண்டு நாய் இன்னைக்கு அவன் ப்ளே டைம் வந்து நாலு மணிக்கு அவையிலும் வெளியில் வரணும், வெறும் போய் விளையாடுவார்.
பக்கத்து வீட்டு ரெண்டு
என்ன அதான் பார்த்து கொண்டிருக்கிறார் ப்ளே டைமுக்கு.
ம்
சரி ஆளை விடுவோம். விட்டுட்டு இன்றைக்கு என்ன சம்பவம்டா வந்து இன்றைக்கு சரிவா வந்து நிற்கிறான்னு இல்லை.
எங்கே போடா அங்கால
இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கதைக்க போகிறோம். எங்களோட பொருளாதாரம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற ஒரு கேள்வியை,
எங்கட பொருளாதாரம் இலங்கை நாடவே நோக்கி போய் கொண்டிருக்கிற முதல் கதைக்கும்.
அதான் இலங்கை நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்ற ஒரு கேள்விக்குறி. இதில் ரெண்டு பில் ஃபுல்லாக வச்சுக்கிறோம். ஆனால் இது இதுக்குரிய சாமான் என்னது? அந்த ரெண்டு பேக்கையும் தூக்குங்க. இதுக்குரிய பொருள் வந்து இவ்வளவும் தான்.
இவ்வளவுதான்
இந்த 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 ரெண்டு ஷாப்பிங் பேக் இருக்குல்ல, இதுக்குள்ள இருக்கிற சாமான் மட்டும்தான்.
இவ்வளவுதான்
இதுக்கு பில்லை பார்த்தீங்கன்னா இதை கிட்ட கொண்டு வந்து காணுங்க, இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய் வந்து பில் வந்திருக்கு. என்ன சம்பவம் பண்ணால் வந்து நாங்கள் மேலே வந்து இந்த ரூம்ஸ் இதாக வந்து செய்துட்டோம் தானே. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சம் வேண்டி இருக்குது.
வேலையெல்லாம் முடிஞ்சது.
இப்போ வர்ற கெஸ்ட் பாவிக்கிறக்கூடிய பொருட்கள் இருக்குது தானே, அது வந்து கொஞ்சம் வேண்டணும். அது இப்போ வேண்டி நாங்கள் வேண்டிக்கு அது அதுன்ற பில் தான் வந்து இவ்வளோ வந்திருக்கு.
நேசமணி வாஞ்சம்
என்னத்தில் விட்டு நாங்கள் இடைஞ்சலை, அதான் இடைஞ்சலுக்கு மன்னிக்கவும் வெளியில் விட்டுட்டு இருந்தாங்க.
இலங்கை பொருளாதாரம்
அப்போ லேமாஸ்டர் வந்ததை இப்போ எடுத்து உள்ளே விட்டுட்டோம், வீட்டுக்குள்ளே விட்டுட்டோம். சரி, சம்பவம் பண்ணா வந்து இலங்கை பொருளாதாரம் எங்கே போய்கொண்டிருக்கின்ற ஒரு கேள்விக்குறி, மக்கள் என்னென்று வாழ்றதுன்ற ஒரு அச்சம்.
எங்களுக்கு எங்கட வாழ்க்கையே எங்க போகுதுன்னு தெரியல.
நாங்களே என்னண்டு இனி வருங்காலத்தில் ஜோசி வாழ போகிறோம் சாப்பிட போகிறோம் என்ற ஒரு ஜோசினை வந்து இண்டை இன்றைக்கு தான் வந்தது.
அதே கேள்விக்குறியா தான். அடே போடா அங்கால
கிட்டத்தட்ட இந்த இரண்டு பேக், இந்த ஷாப்பிங் பேக்கில் இருக்கிற பொருட்கள் மட்டுமே வந்து இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எழுபது ரூபா வந்திருக்கு.
முன்னூற்றி
இதை நான் போன முறை இதில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் திருப்ப காட்டுறேன். இப்போ என்னென்ன பொருட்கள் வேண்டியிருக்கண்டு இப்போ உங்களுக்கு சிம்பிள் சிம்பிளாக காட்ட போகிறோம்.
இங்கே இங்கே பாருங்க, இங்கே
இது ஏன் வேண்டி இது ஏன் வேண்டினாங்களா ஆ சொல்லிட்டோமா?
மக்கு கெஸ்ட் ஹவுஸுக்கு கடை இல்லை ரெஸ்டாரண்ட், ரெஸ்டாரண்டா கெஸ்ட் ஹவுஸ்.
ரெசிபி இல்லைடா, வர்றாங்க தங்குறார்கள் யூஸ் பண்ணுறாங்க. சும்மா அந்த கட்டிங் போட்டுகள் வந்தாக்கின்றா சமைக்கிறதுக்கு, மற்றது கிளாஸுகள் கப்புகள், அப்படி தேவையான பொருட்கள் எங்கள்கிட்ட இல்லாததுகள் அண்ணா வந்து வேண்ட சொன்னவர் வேண்டி வைங்க வர்றார்கள் யூஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி.
ம் நாங்கள் சமைச்சு தரதுக்கு இல்லாதது
அப்போ அதுகள் வந்து வேண்டினாங்க. இப்போ கூ நீங்கள் முந்தைய காலத்துல எல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல்லலாம் இப்போ ஊரில் ஆக்கள் இருக்கணும், இப்போ வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் அனுப்பினீங்கன்னா அது ஒரு ஒரு மாதத்துக்கு காணுமா இருக்கும்.
காணும்.
அப்போ இப்போ நீங்கள் அனுப்பிட்டு ஒரு முப்பதாயிரம் அனுப்பிட்டு ஒரு மூன்று நாள் நாலு நாளில் முடிய நீங்கள் வந்து கேட்பீங்க, என்ன அப்படி செலவு செய்றீங்க, என்ன ஏன்
அதான் இதே என்ன என்ன டைம் ஒரு பில்லு எனக்கு வாரேன், நானும் காட்டுறேன்.
அதான் ஏன் அப்படி நாடு மாறிட்டு கேட்பீங்க.
சேவ்
ஆனால் அப்படி தான் மாறிட்டு கடுமையான மோசமாக போய் கொண்டிருக்குது.
உங்களா
அதான் உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு இலங்கையின் பொருளாதாரத்தின் நிலைமையை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
நிலமே அது பில்ல பில்லை காண இல்லை.
சரியா? நார்மலாகவே ஒரு மூன்று பேர் வந்து கடைக்கு சாப்பிட போனால் ஒரு நாலாயிரம் ரூபாய் பில் வரும். என்ன அப்படியான நிலைமை இருக்குது.
ம்
இது என்ன பில்லு?
இது இல்லை, இது அந்த இது
இது வேற பில்லு. இவரும் பில் எடுத்துறேன். ஏன்னா பில்லோட நின்றா தான் ப்ரூவ் பண்ணலாம், நிரூபிக்கலாம்.
பில்லோட
இங்கே வேறங்க எல்லா விலையிலும் கிடக்கு.
அது காண இல்லை.
இன்றைக்கு என்னென்ன சாம
இல்லை அண்டே பெரியப்பா அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த நாலு நுழம்பு நெட்டும் ரெண்டு சட்டி ரெண்டு மூணு சட்டியும் கிண்ணியும் வாங்கினாங்களே, அதுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபா பில் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ இருபத்தெட்டாயிரம் பில்லு தான்.
அது
அந்த பில்லும் தேவை பார்த்தீங்களா? அவ்வளோ வேண்டவே அப்படி போகுது. நாங்கள் இப்போ முதல்ல எங்கள்கிட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்வோம். இதில் இவ்வளோ வேணாங்க. கூடுதலாக கிச்சனுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. தம்பி கிட்ட கிட்ட கொண்டு வந்து காட்டணும் சரியா? நீங்கள் ஒரே ஃப்ரேமாக பிடிக்கிறீங்களா வந்து ஒரு கோல் பண்ணி சொல்லினா நீங்கள் அப்படியே பிடிச்சி பிடிச்ச பிள்ளையார் மாதிரி நிற்கிறீங்களா? கிட்ட மிட்ட வந்து காட்டினா தான் அவைகளுக்கும் விளங்குமா வந்து சரியா? வந்து வந்து காட்டணும். இதில் ஃபுல்லாக கூடுதலாக கிச்சனுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. இதில் இதை எடுங்க முதலாவதா.
இது யார்?
ஓ, இதில் கூடுதலான பொருட்கள் எல்லாத்துலேயும் வந்து விலையை அடிச்சிருக்கு சரியா?
ஓதிரிஸ். இது என்ன தமிழ்ல அடிச்சிருக்குது, பேரை சொல்லணும் வடிவா.
என்ன ஒத்திரி இது வந்து தேங்காய் திருவும் நவீன மிஷின் மூட்டை.
ஓதிரிஸ் இல்லை, இது நவீனம் இல்லை, இது முதலே வந்துட்டு.
இது இல்லை, நான் அப்படி சொல்றதுடா மூட்டைக்குள்ள மிஷின் என்ற மாதிரி. இது இந்த விலை என்னவா இருக்குமென்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க. கூடுதலாக பில் தேவையில்லை, பில்லை உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் எடுத்தேன். ஏன்னா பொருட்கள்லேயே வந்து விலைகள் வந்து அடிச்சிருக்கு சரியா? இது அந்த மேசையில் வச்சு தேங்காய் திருவுற, இது கீழே வச்சு திருவுறதும் இருக்குது. இது மேசையில் பூட்டி விடுறது கூடுதலாக.
ஆ, இது ஃபிட் பண்ணி விடுறது
இப்போ எல்லாம் நின்ற நிலையில் பயன்படுத்தின பண்ணபடியாக இது வேண்டினாங்க.
இப்படி தான் நானு
ம் வர்றாக்கள் டப்பண்டு அவளைக்கு இவளை சுண்டல்களை போடுறது, சம்பளங்கள் இடிக்கணும்டா
போடுறது. இப்போ வாராங்களுக்கு அவல் சுண்டலாம் கொடுக்க போறீங்க.
இல்லையடா. இப்போ என்ன சொல்லுவா இப்போ பால்மா எல்லாம் பேக்கெட்டாக கிடக்கு.
கேட்ட கிடக்குது.
ஆனால் அதில் சில பேர் வந்து செய்ய விரும்ப வேணாம். அவையில் அங்கேயே வந்து பேக்கெட்டாக தானே இது.
ம் ஓ தேங்காய் பா பால் திரும்பி ரைஸு.
இப்போ தேங்காய் பூ சம்பல் இடிக்கணுமெண்டா தேங்காய் பூ திருவி செய்கிறதுக்கு ஒரு இது தேவைன்னு வேணாங்க. இது வந்து அந்த இதுதான். இது இந்த ஆ இது என்னத்துலேயும் பிளே சும்மா மேசையிலையும் ஃபிட் பண்ணி விடலாம்.
இது பிளாட்ல நான் ஃபிட் பண்ணுறது என்ன? பிளாட்டில் டேபிள்
இதில் போட்டுட்டு இறுக்கி விட்டா சரி. இதுன்ற விலை எவ்வளோன்னு நினைக்கிறேன் சொல்லு.
ஒரு நாலு நாலாயிரத்தி அஞ்சூறு நாலு நாலாயிரம்.
என்ன நாள் ஏன் நீ அந்த எல்லாத்துக்கு நினைக்கிற?
இல்லை வழக்கமாகவே குறையா விற்கிது.
இது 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 நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வேர்த்தா?
நான் அப்படி இல்லை தான், நீங்கள் என்னதான் பார்த்தா விற்கிறாங்க அந்த விலைக்கு.
இல்லை சத்தியமாக நான் நார்மலாக ஒரு இடத்துக்கு போய் இதை பார்த்தேன்னா நான் ஒரு ஆயிரத்தி எண்ணூறுரூவா தான் மதிப்பேன். ஆனால் இதுன்ற விலை வந்து
இல்லை பெட்டிக்கு எல்லாம் வச்சிருக்காங்கல்ல.
மூவாயிரத்தி அறநூறுரூவா.
பேர் என்ன சரிதானே நான் சொன்னது.
சரி, நான் கேட்டேன், நான் கேட்டுட்டு உனக்கு வந்து சொன்னேன். இப்போ நார்மலாக பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கு. சரிங்க மக்களை, இது மூவாயிரத்தி அறநூறுரூவா. ஒவ்வொரு ஒரு பொருளாக எடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு விலையாக வந்து காட்ட போகிறோம். இதுன்ற விலை கூட இல்லைடா, ஆனால் இதுன்ற விலை எனக்கு ஞாபகம் இருக்கு.
இந்த உள்ள அடிச்சிருக்கு எழுநூற்றி எழுபது எழுபத்தஞ்சு ரூபா. இது இந்த அடிச்சிருக்கு.
ஆ அடிச்சிருக்கா ரைட். இந்த கரண்டி வந்து ஒரு கரண்டி நூற்றி அறுபது அறுபது ரூபாய் சரியா? இந்த இதுன்ற ஒரு ஒரு கரண்டி வந்து தொண்ணூறுரூவாயோ நூறுரூவாய்
இதுக்காக தான் நாங்கள் மட்டும் கரண்டியை பாவிக்கிறேன். இல்லை
சரியா? மற்றது இதுன்ற விலையெல்லாம் அடிச்சிருக்கா?
ஆச்சா ஓ இந்த இருக்கு முந்நூற்றி நாற்பது ரூபா.
ஆ பார்த்தீங்களா, இது வந்து முந்நூற்றி நாற்பது ரூபாய் ஒரு இது. அந்த விலையில பார்த்து பார்த்து சொல்லேன்டா விலை.
இதுன்ற விலையே காண இல்லை, அதான் பார்த்து நான் காண இல்லை.
ஒரு சு இது சும்மா இதெல்லாம் ஏதாவது போட்டு வைக்கிறதுண்டா கொண்டா அது அந்த விலை. இது
இல்லை இது தேங்காய் தெரிய போட்டு பால் புளிக்கிறது எப்படி
கிட்டத்தட்ட சும்மா இதில் எங்களுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான இது வந்து வேணாங்க.
இதை பார்ப்போம்.
இது எவ்வளவுன்னா இது வந்து
இது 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 எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா அடிச்சிருக்கேண்ணா.
எழுநூற்றி எழுபத்தஞ்சு அடிச்சிருக்கிறதா?
எழுபது இதுக்கு பேசாம நீங்கள் வாழையில் ஒரு நாள் வட்டி கொடுக்கலாம்.
அதுதான் விலை, அடிச்சிருக்கிறான் விலை. அதான் நான் பில்லை வச்சுட்டேன்.
அதான் அதுக்கு போய் தான் வாழையில வட்டி கொடுக்கலாம்.
நேசமணி என்னடா உனக்கு வேணும்?
அடே போடா அங்கால சாப்பாடு சாமான் ஒன்று இல்லையடா.
இங்கே பேர் இங்கே பேர் இந்த ஒரு இது வந்து லைட்டாக அந்த பிளாஸ்டிக் பாத்திரம் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே.
ம்
இலங்கை பொருளாதாரம் எங்கே போய்கொண்டிருக்கு? இல்லை யாழ்ப்பாண பொருளாதாரம் தான் இப்படி போய்கொண்டிருக்கா? பார்க்குறாக்கள் வந்து கொமெண்ட் பண்ணுங்க. கூடுதலாக சில பேர் அங்கே மலிவு இங்கே மலிவுன்னு வீடியோ போடுவாங்க. நான் நினைக்கிறது மலிவு வந்து, ஆனால் அங்கே போய் பார்த்தா என்ன குவாலிட்டி கொஞ்சம் வேஸ்ட்டாக இருக்கும். என்னன்னு சொல்கிறது, சில வேளை ஃபேக்ட்ரியிலேருந்து டேமேஜ் ஆன பீஸ்களை போட்டு மலிவு விற்பனை வேறு இறுதியில் விற்பனை.
டேமேஜ் ஆகினது.
அதை விட இது விலை கொஞ்சம் கூடவாக தான் இருக்கும். ஆனால் வேணும்னா கொஞ்சம் இதாக தரமாக பாவிக்கும். இது என்னன்னு சொல்லுவாங்க, இது வந்து ஆ பிளேன் கொண்டே கொடுக்குற மாதிரி.
இது பிள்ளைங்க கொண்டே கொடுக்குறதுக்கு, டீ கொண்டே கொடுக்குறதுக்கு
இதில் இந்த ரெண்டு வேண்டினாலே பாருங்க எங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது.
ஆயிரத்தி அறநூறுரூவா,
சரிடா. இது வந்து சும்மா இது என்னன்னு சொல்கிறேன், இது எவ்வளவு?
ஆயிரத்தி இருநூற்றி.
ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் மக்களை பாருங்க. இப்போ இதுலேருந்து ஐம்பது ரூபா நூறுரூவா குறை குறைச்சிருப்பினோம். சில வேளை சில வேளை குறைக்காமலே போட்டிருப்பினோம். இது வந்து எவ்வளோ போட்டவ?
பாருங்க, இதுதான் முக்கியமாக பார்க்கணும்.
இந்த பில் எழுதியங்க தயவு செய்து எங்களுக்கு விளக்குற மாதிரியே இருக்கு.
இது டாக்டர்கிட்ட பில்லை,
இது டாக்டர்கிட்ட பில் மாதிரி.
டாக்டர் மருந்து எழுதுற மாதிரி.
ஆனால் அவைகளுக்கு விளக்கும் எங்களுக்கு விளக்கு. அதே ரெண்டு வேசன் ஒரு வேசன் சரி.
ம்
இது ஏதோ இது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எண்ணூறுரூவா கணக்குக்கு வேற நினைக்கிறேன். எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் அப்படி வரும். இது சும்மா தண்ணி குடிக்கிற இது.
அதெல்லாம் சின்னனா இருக்குது, அந்த விலையில பெருசாக இருக்கே கொஞ்சம்.
அட இது உண்ட விலை தாண்டா, இதுல விலை அடிச்சிருக்காண்டு வேற அடிக்காண்டி இந்த விலை தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் இது வந்து பெரிய விலையாக தான் இருக்கு.
மார்பிள் கப்
ம் ஆ பிடிச்சிட்டேன் பாருங்க.
குடிச்சிட்டீங்களா? என்ன விலை ஓட்டுங்க?
மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய் இந்த கப்ப கப்பன் கப்பன் சோசர் வந்து டீ குடிக்கிறாரு.
ம் எத்தனை கப்? ஆறு கப் இருக்குது.
சும்மா வர்ற வர்ற நேரம் டீ குடிக்கிறதுக்கு வந்து இந்த இது வந்து நாங்கள் இவ்வளோ செட்டாக வந்து மூவாயிரத்தி சொச்சோம்.
மூவாயிரத்தி.
மற்ற இன்னும் ரெண்டு மூணு கிளாஸ் செட்டுகள் கப் செட்டுகள் எல்லாமே வந்து வேண்டினாங்க. இது ஒரு
பேக்குக்கு எல்லாம் பில் போட்டிருப்பீங்க. பரிவா பாருங்க, பேக்குக்கும் பில்லை இருக்கும் பாருங்க. நூறுரூவா போட்டிருக்கும் பேக்குக்கு.
ஓ அது சொல்லோட
ஏனடா அண்டு காகிதத்திலே போட்டாங்க. சொப்பின் ஏழு சொப்பினுக்கு பில் போட்டாங்க எனக்கு.
சும்மா நாங்கள் அது ஒரு இது வந்து வேறு விற்கிற பொருளுக்கு வந்து விலையை போடுங்கொண்டு ஒரு ஷாப்பிங் பேக் சின்ன ஷாப்பிங் பேக்கு மூணு ரூபா விலை போட்டாங்க. இப்போ எல்லா பாவிக்கிற எல்லா ஷாப்பிங் பேக்குக்கும் விலை போடுறாங்க.
எல்லாத்துக்குமே விலை. அந்த தெரியும் டிக்டாக்ல ஒருத்தர் தெரியும், ஏதோ ஒரு வெளிநாட்டுல சரத்துக்கு கொண்டு எல்லாத்தையும் கட்டி கொண்டு அந்த மாதிரி சரத்தோடாம போகணும் காகிதத்துக்கு
ஆ அப்படிதான் இனி சரத்தோட தான் போகணும். அங்கே மட்டும் இல்லை எல்லா இடத்துக்கும்.
எல்லா இடத்துக்கும்.
இது வந்து சும்மா நார்மலாக மரக்கறி வெட்டுற இது. நாங்கள் வந்து மரத்தில்
இந்த போட்டை வட்டி எடுத்துருக்கலாம். நாங்கள் ஏன் இதை செலவழிச்சீங்க ஆயிரத்தி அஞ்சூறுரூவா?
நாங்கள் அதான் மரத்தில் தான் வச்சிருந்தோம். நாங்கள் காலையில் வந்த மரத்தில் இது கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், நல்லா இருக்குமன்றக்காண்டி இது இந்த விலை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
ம்
மக்களே, நீங்கள் வந்து எந்த நாட்டில் இருக்கிறீங்க, இதை வந்து உங்களோட நாட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி உங்களோட நாட்டில் எவ்வளோ விற்குதுன்றதை தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. ஏண்டா நாங்கள் பாவம்.
ஓ ஒரு கிலோ பெரியம்மாக்கள் வரைக்கும் ஆப்பிள் ஒன்று தான் வேணும்.
இப்போ
அஞ்சஞ்சு கிலோ ஆப்பிள் ஒன்று தான் வேணும். ஒரு கிலோ ஒரு ஜூரோன்னு சொன்ன வேணும்.
அப்புள் ஆ
அப்படின்னா இங்கே எவ்வளோ? ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ஆ
இங்கே ஒரு கிலோ ஆப்பிள் என்ன, ஒரு ஆப்பிளே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இங்கே இருக்குது.
ஆ அப்போ பார்த்தீங்களா, ஆப்பிளே அங்கேருந்து கொண்டு வந்து வைக்கணும். வேணுண்டா இஞ்சி ஆப்பிள் வேண்டியல.
கொண்டு வந்து வைக்கிறேன். இங்க வாங்குறதுக்கு தான் அங்க இருந்து கொண்டு வரணும்னு கொண்டு வந்தவா.
ஆனால் அந்த ஆப்பிள் நல்ல ஆப்பிள் உண்மையாக இறங்கி தந்த இங்கே வர்றது என்னன்னு சொல்கிறது, அந்த எப்படியுமே இருந்தது.
நல்ல ஆப்பிள் அது.
இப்போ யோசிச்சுப்பாரு, இப்போ ஒரு ஒரு இடத்துல ஆப்பிள் வளருது, வளர்ந்து அங்கேருந்து நாட்டிலேருந்து இங்கே கொண்டாடுறதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
ம்
ஒன்று ஒரு மாதமாவது கடைசி அழுகாமல் இருக்கணும்னா இப்படியும் மருந்து பாவிடும்.
ஒரு
அந்த ஊசி போட்டு அவ்வளோ மருந்து இருந்து அப்புறம் அது பழுதாகாமல் இருக்கிறதுக்கு மேலால் மெழுகு பூசிக்கணுமா, மெழுகு கோடு ஒன்று போடணும்.
ஆ அது அப்படியும் இருக்கு.
ஓ அதெல்லாம் சேர்த்து அந்த மருந்தையும் சேர்த்து காசையும் விலை கொடுத்து கூட கொடுத்து நாங்கள்லாம் எங்கட இதுக்கு.
இப்படிலாம் சொன்னீங்கன்னா ஆப்பிள் சாப்பிட்ற ஆசையே போயிடும்.
மற்றது வந்து நான் இது இந்த கடை இது வந்து பேர் தெரியுது, அது வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் வந்து அதே விலை தான்.
அதே விலை தான்.
இதில் வந்து கொஞ்சம் லொட்டா எடுத்தால் வந்து குறைவாக இருக்கும். விலை நிலவரம் இப்படித்தான் இருக்குன்னு காட்டுறக்காண்டு தான் உங்களை கூடயும் நாங்கள் வந்து பகிர்ந்து கொள்கிறோம்.
ம்
ஏன்னா அவையிலே வந்து பப்ளிக்காக எல்லா இடத்துலையும் வந்து விலைகளே
இது வந்து சட்டிக்கு வர மூடி, சட்டிக்கு தனியே விலை, மூடிக்கு தனியே விலை. நான் வாங்கினேன்
அதான் அதான் அதுதான் நாங்களும் யோசிச்சினா நாங்கள் சட்டியை வேண்டிட்டு மூடி அதோட இருக்குமாகும் செட்டை கேளுன்னு சொல்ல இல்லை மூடி தனியாக இருக்கு தாவே மூடி மட்டும் நானூற்றி ஐம்பது ரூபாய்.
இருக்குமா மூடி தனியே சட்டி தனியே.
சரியோ? இந்த சட்டின்ற விலை
அடிச்சிருக்கு எங்கேயாவது இந்த அடிச்சிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா.
அடிச்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே. இது மண் சட்டி தான் வச்சிருக்கிறோம்.
இது ஆயிரத்தி நூறு.
இருந்தாலுமே வந்து இது வெளியில கழுவை கொள்ள
இது இல்லை பதினாலுக்கு பதினஞ்சு பதிமூணு
இது இந்த ஒன்று தான் வேணாங்க, ஒன்று வேண்டி மாறி மாறி மூடுவோம்ண்டு.
உண்டு. அப்படித்தான் செய்யணும். இப்போ வரணும் செய்யல, அதை செஞ்சு வாங்கலாது.
ஏனண்டா விலைவாசி அப்படியே இதுக்கே இவ்வளோ வந்துட்டு பாருங்க.
அதுதான் அதுவும் முடிஞ்சுது.
ஒரு கிச்சனுக்கு ஒரு கொஞ்சம் சாமான் வேண்ட போனாலே வந்து இதில் விலை போதன்றா.
இருபதாயிரம் ரெண்டு ரூபா பில்லுண்டா
அன்றாட மரக்கறி அன்றைக்கு வந்து கத்தரிக்காய் வேண்டினா சரி வெள்ளைக்கறி ஒரு ஞாயிற்றுக்கிழமை கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வைப்போம்ண்டு ஒரு அஞ்சு கத்தரிக்காய் வேண்டி இருப்பேன். நானூறுரூவா ஒரு கறி வைக்கிறேன்.
கிலோ ஆயிரத்தி இருநூறுவாண்டா நானூறுரூவா
அது தக்காளி எண்ணூறுரூவா. என்ன மக்கள் சாப்பிட்றது? வேடு வேடு அடுத்தடுத்த இதில் அதான்
நான் இதெல்லாம் நம்ம அப்பயே மிரக்கறி சாப்பிடாம விட்டு தெரியும் விலை கூட வந்து.
கோழி எவ்வளோ? கோழி வெப்பன்ஸ் ரெண்டு வேண்டியிருக்கிறோம்.
பெப்பர் செட் வாங்கியிருக்கிறீங்க.
இந்த இந்த வெப்பன்ஸ் இந்த விலை அடிக்கலையா?
இல்லை இது எப்படியும் ஒரு அறுநூற்றி சுற்றுக்கிட்ட வரும் பெரிய கத்தி.
ஆ ஒரு ஒரு கத்தி வந்து அறுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய்.
எப்படி மற்ற கத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு இந்த கத்தி, மற்ற கத்தி
மற்ற கத்தி இல்லை இல்லை, ஆனால் அப்படி தான் நான் நினச்சினேன். ஆனால் இதான் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய், இது ஐநூறுரூவா போட்டிருக்கிறாங்க.
ஓகே ஸ்ட்ராங்கான கத்தி போல.
இது இதுதான் கொஞ்சம் நல்ல மெட்டீரியல் ஆகும். ரெண்டு ரெண்டு வெப்பன்ஸ் வந்து வேண்டினாங்க. எங்கள்கிட்டையும் வெப்பன்ஸ் கிடக்கு, இருந்தாலும் இந்த வெப்பன் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கிறபடியாக இந்த வெப்பன் வேண்டி இருக்கிறோம்.
இதுக்கு நீங்கள் பெருசாகவே வாங்கியிருக்கலாம். இது அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில் அடிச்சிருக்காங்க, அதை பெருசாக வாங்கியிருக்காங்க.
ஆ
அநியாயம். ஏமா ஏமாத்திட்டாங்க, ஏமாத்திட்டாங்க உங்களை.
பொறு வார பெருசு எங்கள்கிட்ட கிடக்கு கீழே சொல்லு சொல்றத கேளு. பெருசு எங்கள்கிட்ட பெரிய சட்டி இருக்கு. சும்மா ஒரு கால் கிலோ குழம்பு வைக்கிறனால இந்தலா பெரிய சட்டியை அந்த அடுப்புல வைக்க பக்கத்துல ஒரு அடுப்பு வைக்கலாவே இருக்கு.
இதை பேசாம நாங்கள் வேனில் வைக்கலாம், போகிற இடம் கொண்டு நாங்கள் சமைக்கலாம்.
வேனில் லேடி சமைக்கிறவா இல்லையான்னு தெரியல, வீட்டில் வச்சுதான் சமைக்க போறோம்.
இல்லைன்னு தெரியாது. அதான் நிறைய சம்பவங்கள் எல்லாம் நடக்குது.
அதான் சம்பவங்கள் பார்ப்போம். இனி நாங்கள் ராசாத்தி என்ன செய்கிறோமோ தெரியல.
அடே போடாங்கால
வேனில் யாரும் நீங்கள் வர்ற நீங்கள் வேனில் வச்சு சமைக்கணும் அப்படி ஒரு அனுபவம் போடணும்னு நீங்கள் விரும்பினா வந்து உங்களை நாங்கள் கூட்டிக் கொண்டு போவோம்.
இந்த கப் ஏன் வாங்கினீங்க?
இந்த கப்பா?
ஏன் வாங்கினீங்க?
இந்த இந்த கப் ஜூஸ் குடிக்கடா. இந்த கப் மக்க அப்ப இது ஜூஸ் குடிக்கிறக்கடா.
இது ஜூஸ் குடிக்கிறேன் எல்லாம் சரியா? உண்மை சொல்லுங்க, ஏன் இந்த கப் வாங்கினீங்க? இது
இந்த கப்பு இந்த கப்புக்கு என்ன குறைச்சல் சொல்லுங்க மக்களே.
இந்த கப்பு பொடி இருக்கணும், கப்பட பொடி இருக்கணும். இந்த கப்
இல்லை அப்படி இல்லை, கூடுதலாக அந்த இப்படி இப்படி வச்சு
ம் அப்படி சேஸ் பண்ணி
எஸ், அப்படி என்னெல்லாம் இல்லை மக்களே, சும்மா சோடா குடிக்கிறாங்க.
இது இது எங்களுக்கு இல்லை, வார கெஸ்ட்டுக்கு தான்.
இல்லை இல்லை உண்மையாகவே இது இவங்க பாருங்க, இந்த கிளாஸ் நினைச்சாலே இவங்க வேற இதுக்கு போகிறாங்கன்னா நாங்கள் என்ன செய்யறது? இன்னும் நார்மலாக ஒரு தேத்த இப்போ அந்த கப்பன் சோசர் பண்ணினாங்க, அதுக்குள்ள சோடா ஊற்றி இப்படி இப்படி குடிக்க என்ன அப்படி குடிக்கவே இயலாது.
குடிக்கலாம் குடிக்கலாம் கப்பனை
அதுக்குன்னா இந்த செட் ஒன்று வேணாங்க. இதுக்குள்ள வந்து பன்னெண்டு இருக்கு. தூக்கு, அப்படி ஒரு ரெண்டு ரெண்டையும் தூக்கு.
அவ்வளோதான் பன்னெண்டு.
இதுக்குள்ள வந்து பன்னெண்டு இருக்குது. இந்த விலை என்ன விலை என்ன விலை என்ன? ரைட், இது இந்த விலை வந்து கண்டுபிடிக்கலாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த கப்பன் சோசை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கணும், இது மூவாயிரத்தி எண்ணூறுரூவா இருக்கணும். அப்படி இல்லாட்டி இது மூவாயிரத்தி எண்ணூறுரூவா இருக்கணும், அது இதாக இருக்கணும்.
இதுதான் மூவாயிரத்தி எண்ணூறுவாயா?
இதுதான் மூவாயிரத்தி சொச்சமாக இருக்கும். இதில் வந்து பன்னிரெண்டு செட் வருது. அப்படியே செட்டாகவே வந்து வேண்டிட்டோம். வேண்டாம் பத்து கேட்டினாங்களா, இப்போ பன்னெண்டு வரும். எடுத்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சி போடுன்றார். மக்களே பார்த்தீங்களானே? ஆ இன்னும் ஒன்று இருக்குது, அடு அதையும் மடுங்க.
என்னது? ஆ மிரக்கறி கூட
இந்த வெஜிடபிள் மரக்கறி கூட இதுவும் வந்து வேண்டி இருக்கிறோம். இவ்வளோ தான் சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோத்துக்கு சேர்த்து தான் இந்தளவு வில் வந்திருக்கு மக்களே.
இவ்வளோ தான். இவ்வளோ வாங்கினா உங்களை நாட்டில் என்ன விலை முடியும்னு ஒரு கொமெண்ட்ஸ் அடிச்சு விடுங்க.
கீழே ஒன்று கொம்பன் சொல்லிட்டு பாருங்க. என்ன வேதனை வெக்கம் அவமானமாக இருக்கு எங்களுக்கு. என்னண்டா இந்தியாவிலேருந்து சுப்பு வந்து ரெண்டு சூக்கேஸ் அந்த சூக்கேஸில் கொண்டு வந்தவன் எவ்வளோத்துக்கு வேண்டிங்கன்னா அப்புறம் பதினேழாயிரத்து ஐநூறுரூவாண்டா வந்து பார்த்தா அது விலை இங்கே ஒரு எழுபதினாயிரம் எண்பதினாயிரத்துக்கிட்ட வரும்.
ஓ எவ்வளோ சாமான் அதுக்கு இல்லை. அதான் அவனு சுப்புன மாமா வந்து ஜோசிக்க நீங்க காசு எடுத்தா முப்பதாயிரம் ரூபாய் முடி எடுத்தா பின்னேற முடி வேணாண்டு
அதுதான் அவையில் வந்து கடைசி மட்டும் இங்கே சாப்பிட்றதுக்கு யோசிச்சவ ப்ரோ என்னென்ன ப்ரோ நீங்கள் சாப்பிட்றீங்க, என்னென்ன ப்ரோ இருக்கிறீங்கன்ற மாதிரி யோசிச்சவ.
யோசிச்சவங்க.
மக்களே உங்களுக்கு வந்து எங்களோட நாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கு, எந்த பாதாளத்தை நோக்கி போய்கொண்டிருக்கின்றதுக்கான ஒரு உதாரணமாக தான் நான் இதை வந்து காட்டியிருக்கிறேன். ஏது நான் இது காட்டணும்னு யோசிச்சு நான் தெரியுமா, இப்படியோ கொண்டு வந்தான்.
ம் ம்
கொண்டு வந்துட்டு ஒரு ஆளை சந்திச்சு நான் ஒரு ஆளை சந்திச்சுட்டு அவையில் பார்த்துட்டு வந்து ஏங்கினவ இவ்வளோத்துக்கு இவ்வளோ விளையாண்டு. ஏன்னா வந்து எங்கட நாட்டில் எங்கட ஊரில் இருக்கிறார்களுக்கே வந்து கூடுதலான விலைவாசிகள் வந்து தெரியாமல் இருக்கும்.
தெரியாது.
ஏன்னா வந்து எப்படியுமா அப்பா அம்மா வேண்டி நம்ம வீட்டில் வந்து பெரிய ஆக்கள் வேண்டி அப்போ வீட்டில் ஒரு சின்ன ஒரு இப்போ பதினெட்டு இருபது வயசு பிள்ளைன்னு வைங்களேன், அந்த பிள்ளைகளுக்கே வந்து தெரியுதில்லை விலை விலை விலைவாசி வந்து இப்படி போதாண்டு.
ம் தெரியாது. ம்
இப்போ ஒரு காலத்தில் வந்து இருந்தது ஒரு வேலைக்கு போய் ஒரு இருபதனாயிரம் உழைச்சா காணும், ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் உழைச்சா காணும், சரி ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் உழைச்சா வந்து சாப்பாட்டுக்கும் இருக்கும் மிச்சமும் படுத்தலாம் வேண்டாம். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட சாப்பாட்டுக்கு மட்டுமே அறுபது எழுபதனாயிரம் வந்து உழைக்க வேண்டி இருக்கு.
ஆ
இந்த கடிக்கிறான் பாருங்க, கடிக்கிறான் கடிக்கிறான் இவனை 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 தான் நீங்கள் பாவம் பார்க்குறீங்க, கடிச்சு ரத்தம் பெற வைக்கிறான் சரியோ, இந்த எல்லாத்தையும் கடிக்கிறான் சரியா.
வேற இந்த கால கடைக்கு தங்கலாம் வந்துட்டேன்
அப்படியான நிலைமையா போய்கொண்டிருக்கு. ஆஹ் முதலெல்லாம் வந்து சராசரி வருமானம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் காணுமா?
காணும்.
காணும். ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் அஞ்சு வருஷத்துக்கு முதல்.
முதல்ல விட இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல், அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முதல் கனகால விலை இல்லை.
இப்போ சில பேர் வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ மேசன் கூலியை கேட்டுட்டு ஒரு மேசன் கூலி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாண்டா அதை கேட்டுட்டு ஏன் இவ்வளவு ஊரில் வந்து எல்லாம் விலை கூட்டிட்டேன்னு கூலியெல்லாம் கூட்டிட்டேன்னு யோசிக்கிறீங்களா? ஆனால் வந்து ஊரின் நிலவரம் அப்படியா தான் போய் கொண்டிருக்கு. தம்பி கடிக்காதடா அச்சா பிள்ளையில உன்னை கடிக்கிற எலும்புதாரன் அங்கால போடா
ம் இந்தா கத்திய கடி.
சரியா, டேய் கடிக்க கடிக்காத. இந்த அடி அடி அடிப்பன அடிப்பேன் அடி தடி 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 எடு அதுக்கு
எதுக்கு தூக்கி போடுங்க, எதுக்கு தூக்கி போடுங்க. வாடா உள்ள, உள்ள வாடா, உள்ள வாடா.
போ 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 அடி அடிப்பா போ போ அடிப்பா போ.
எதுக்கு தூக்கி போடுங்க. வா நேசமணி வாடா, நேசமணி வா.
பயம் இல்லை என்னோட. இந்த கடி இதை கடி போ, கொண்டு போ கொண்டு போ போ. ஏதாவது ஒரு கடிக்க கொடுத்தா சரி. சரி, அப்படியான சம்பவங்களாக இருக்குது.
ம்
உங்களுக்குமே வந்து இதை பகிரணும் என்றுதான் அவசர அவசரமாக வந்து இந்த வீடியோ வந்து பகிர்ந்து கொண்டு நாங்கள் என்ன மற்றது இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு இந்த இதை பார்த்துருப்பீர்கள்.
ம்
இது இந்த சம்பவம் ராசாத்தி ராசாத்தி ராசாத்திக்கு சம்பவம் நடந்துட்டு அது என்ன விளக்கம் வந்து நாளைக்கு சொல்கிறோம்.
கண்ண நேரமா என்னடா கைத்தை கட்டி வச்சிருக்காங்களு யோசிச்சிருப்பீங்க. சம்மா செய்துட்டாங்களா யாரோ கீழே.
ஏன்டா வந்து இதோடய வந்து ரெண்டு மூணு நாள் தெரிய வேண்டி இருக்க போல போல இருக்கு.
ம் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் செய்யலாது, அப்படியே விடத்தான் வேணும்.
ஏலவே இயலாது. பார்ப்போம், அப்படியான நிலவரங்கள் இருக்கு. கணக்கு பேர் வந்து நீங்கள் வெளியிடங்கள்ல இருந்து யோசிச்சு கேட்பீங்களானே, ஏன் இப்படி இருக்கு விலை நிறுவனங்கள் இப்படித்தான் இருக்கு என்றதை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்க.
ஆனால் நாங்கள் எல்லாம் வாழ பழகிட்டோம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ அண்ணாக்கு கூட, இப்போ வீட்டில் இருக்கிற அண்ணா கூட, இப்போ அண்ணா குசினி சாமான் வேண்டுறதுக்கு வந்து இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு ஆயிட்டுன்னு சொல்ல அவரே யோசிப்பார், என்ன தம்பி என்று அவரே டவுட் படக்கூடிய யோசிப்பார்.
ம்
இவங்க என்ன சாமானம் வேண்டினாங்களா, இல்லை சாமானம் வேண்டாம கொஞ்சம் சாமானம் வேண்டிட்டு காசு ஆட்டையை போட்டுட்டாங்களா என்ற மாதிரி யோசிக்க தோணும். அவர் அப்படி யோசிக்க மாட்டார்.
ம்
ஏண்டா அவர் எங்களை வந்து அவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறார், யோசிக்கிற ஆளும் இல்லை. ஆனால் அப்படி இங்கே நடக்கிறோம்.
நடக்கும்.
என்னடா வந்து இந்த நாட்டு நிலவரங்கள் தெரியாதாக்கள் வந்து அப்படி யோசிப்பீங்க.
ம்
அப்படி யோசிக்காதீங்க, ஆதாரம் இருக்கு மக்களே.
மோசம்
அவ்வளோதான், இதோட முடிச்சு கொள்வோம். உங்களுக்கு பயந்து கொள்றாங்க. இது வந்து இந்த துறையில மட்டுமில்லை, சாப்பாட்டு சாமான்லேருந்து, பலசரக்கு சாமான்லேருந்து, ஹார்ட்வேர் சாமான்லேருந்து, மருந்து வகை, பழ வகை, மரக்கறி வகை, உணவு வகை, சகலதுலேயும் இருக்குது.
சகலதும் எல்லாம் எல்லாம் எல்லாத்துலேயும் ஊழல்.
எல்லாத்துலேயும் ஊழல். ரெண்டு பேரும் என்னையே இப்படி கதைக்க வச்சுட்டாங்கடா, என்னைய நானே நொந்து போய் வெந்து போய் இருக்கிறேன் மக்களே.
ம்
இப்போ நாங்கள் மூணு பேரும் சமைச்சு சாப்பிட்றதுக்கே வந்து இப்படி போகுது. ஒரு குடும்பம் நடத்தி ஒரு குடும்பஸ்தன் கல்யாணம் கட்டின அப்புறம் தான் புலம்புவான்னு மாதிரி இப்பவே நாங்க புலம்புற வேண்டாம்.
அதனால தான் நான் இன்னும் கல்யாணம் கட்டையில
ஒரு பச்சிலசா இருந்து வேறங்க, உங்களுக்கு தெரியும் அந்த வேதனை.
எவ்வளோ கஷ்டம்.
So sad.
நல்ல காலம் வேலை காலத்துக்கு வீட்டில் இருந்து பழகிட்டோம், இல்லாட்டி இன்னும் கஷ்டப்பட்டிருக்கோம்.
ஒரு அடுத்த ஒரு கல்யாணம் அதுக்கு அப்புறம் கஷ்டப்படுவேன்.
அடுத்த வருஷம் யாரு கல்யாணம்.
சரி, இத்துடன் செய்திகளை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். நேசமணியோட கொஞ்சம் விளையாடுவோம்.
பாய் பாய்.
நேசமணி அவர் அவர் அவரு கடிடா இந்த எலும்பை கடிச்சு கொண்டு வந்தவன் வீடியோ ஆன் பண்ணினோன்னு நடிப்பை பாருங்க.
நேசமணி ஆடிங்க.
எலும்பே இப்படி கடிக்கிறானண்டா, ஆக்களை விட்டு வைக்கிறானே இல்லை.
காலு என்ன கடி கடிப்பான்.
அவன் வந்ததுக்கு சரியான குழப்படியாளா மாறிட்டான் பாருங்க.
பக்கத்துல எத்தனை ஷூ இருக்குன்னு கொண்டு வந்து வச்சுக்கான பாருங்க. வீட்டுக்கு கொண்டே போடுறான் இல்லை.
அல்ல அவருக்கு பக்கத்துல ஷூ இருக்கணும், ஷூ செருப்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து தனக்கு பக்கத்துல வச்சுட்டு கடிக்கிறதான் வேலை அவனுக்கு. இருபத்தி நாலு மணி அளவு கடிதான்.